வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் 77வது ஆண்டு பிறந்தநாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் விழா விசி மோட்டூரில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தை தலைமை கே. நாராயணன், ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளர், வாலாஜா ஒன்றிய குழு உறுப்பினர் அவர்கள். வரவேற்புரை நிகழ்த்தியவர் வி. கே. ராதாகிருஷ்ணன், வாலாஜா மத்திய ஒன்றிய கழக செயலாளர். அவரோடு படியம்பாக்கம் பி. மூர்த்தி, வாலாஜா மத்திய ஒன்றிய கழக அவைத் தலைவர் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். இதற்கு முன்னிலை வகுத்தவர்கள் மாவட்டம் முழுவதும் உள்ள ஒன்றிய செயலாளர்கள். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தியவர் ப. பெஞ்சமின், முன்னாள் அமைச்சர், திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் மற்றும் நமது எழுச்சி இளைஞர்களின் எழுச்சி நாயகன், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ்.எம். சுகுமார் அவர்கள், திரைப்பட நடிகர் பி. சவுந்தரராஜன் அவர்கள் கலந்து கொண்டு வருகின்ற 2026ஆம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான ஆட்சி அமரப்போவது உறுதி. அதற்காக நாம் ஒவ்வொருவரும் இப்பொழுதிலிருந்து சிறப்பாக செயல்பட்டு மக்களிடம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் செய்யப்பட்ட சாதனைகள், பொதுமக்களுக்கு ஆக்கப்பூர்வமாக கொண்டு வரப்பட்ட திட்டங்களை நாம் மக்களிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று சிறப்பாக பேசினார்கள். மேலும் இதில் முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் சி. சுமைதாங்கி சி. ஏழுமலை அவர்கள், ஆற்காடு முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் VKR Srinivasan அவர்கள், மாநில அண்ணா தொழிற்சங்கத்தின் துணை செயலாளர் ஆர். பெல் ஆர். தமிழரசன் அவர்கள் மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலுள்ள மாவட்டம் முழுவதும் உள்ள பொறுப்பாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் அதிக அளவில், பெண்கள் அதிக அளவில் கலந்து கொண்டு இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை சிறப்பித்தார்கள். அதனைத் தொடர்ந்து கூட்டத்தின் முடிவில் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது.